Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள் தங்களது 50வது படம் எந்த லெவலில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடும் அனைத்து வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
முத முதல்ல நம்ம பார்க்க போகிறது நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் நடித்த 50வது படம் நல்லவன் வாழ்வான். இந்த திரைப்படம் 1966இல் வெளியாகி இருக்கு. இந்த படம் எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக கை கொடுக்கவில்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது 50வது படம் சாரங்க தாரா. இந்த திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த படம் நடிகர் திலகம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்தது நாம் பார்க்க போகிற நடிகர் காதல் மன்னன் ஜெமினி கணேசன். இவரது 50வது படம் வாழ வைத்த தெய்வம். இந்த திரைப்படம் 1959ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் ஜெமினி கணேசனுடைய வெற்றி பட வரிசையில் இந்த படமும் இணைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் நான் வாழ வைப்பேன். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் செகண்ட் லீட் தான் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் மெயினான கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இரண்டாம் பாதியில் தான் ரஜினிகாந்த் அவர்களே இந்த திரைப்படத்தில் வருவார். இருந்தாலும் அவர் நடித்த 50வது திரைப்படமாக இது கருதப்படுகிறது. நான் வாழ வைப்பேன் திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியாகியது. பட் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரவில்லை என்றாலும் ரஜினிகாந்த் அவர்களுடைய மைக்கேல் கேரக்டர் பெரிதளவும் பேசப்பட்டது. இந்த திரைப்படம் ஒரு சராசரியான ஹிட் படமாக மட்டுமே அமைந்தது. அதற்கு பிறகு நாம் பார்க்க போகிற நடிகர் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் எது தெரியுமா? மூன்று முடிச்சு. இந்த திரைப்படம் 1976ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் கமலஹாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்தது. இந்த படத்தில் இரண்டாவது லீட் ஹீரோவாக ரஜினிகாந்த் அவர்களும் இந்த படத்தில் நடித்திருப்பார். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்களின் 50வது திரைப்படம் நீதியின் மறுபக்கம். இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் விஜயகாந்த் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் இளைய திலகம் பிரபு அவர்கள். இளைய திலகம் பிரபு அவர்களின் 50வது திரைப்படம் பூ பூவா பூத்திருக்கு. இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியாகியது. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரவில்லை. ஒரு சராசரியான படமாக மட்டுமே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள். நவரச நாயகன் கார்த்திக் அவர்களின் 50வது திரைப்படம் காளிச்சரண். இந்த திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் படுதோல்வி அடைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். சரத்குமார் அவர்களின் 50வது திரைப்படம் வேடன். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக சரத்குமார் அவர்களுக்கு அமைந்தது. அடுத்ததாக நாம பார்க்க போகிற நடிகர் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்களின் 50வது திரைப்படம் மங்கம்மா சபதம். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் முன்னணி நட்சத்திரமாக இருந்தாலும் சத்யராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் செய்திருப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நாம பார்க்க போற நடிகர் ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அர்ஜுன் அவர்களின் 50வது திரைப்படம் கூலி. இது தமிழ் படத்தின் கூலி இல்லை, இது நேரடி தெலுங்கு படம். இந்த திரைப்படம் 1988ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நாம பார்க்க போற நடிகர் மைக் மோகன். சமீபத்தில் கூட அவர் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கார். மைக் மோகன் அவர்களின் 50வது திரைப்படம் ஓசை. இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் மைக் மோகன் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தேடி தந்தது. அதற்கடுத்து நாம் பார்க்க போகிற நடிகர் பார்த்திபன். பார்த்திபன் அவர்களின் 50வது திரைப்படம் வித்தகன். இந்த திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியாகியது. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தேடி தரவில்லை. இந்த திரைப்படம் ஒரு படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. அடுத்ததாக நாம பார்க்க போகிற நடிகர் ஸ்கிரீன் பிளே மன்னன் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ் அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் சித்து +2. இந்த திரைப்படத்தில் அவரது மகன் ஹீரோவாக இருந்தாலும் இவர் ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் செய்திருப்பார். இதுதான் அவர்கள் நடித்த 50வது திரைப்படம். இந்த திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியாகியது. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியையும் தரவில்லை, வரவேற்பையும் தரவில்லை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள். இவரும் சமீபத்தில் தமிழ் சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்துள்ளார். இவர் நடித்த 50வது திரைப்படம் விவசாயி. இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு வெளியாகியது. ஆனால் இந்த திரைப்படம் படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் புரட்சி நாயகன் முரளி அவர்கள். இவர்கள் நடித்த 50வது திரைப்படம் தாலி கட்டிய ராசா. இந்த திரைப்படம் 1992ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் முரளி அவர்களுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம பார்க்க போகும் நடிகர் நம்ம தளபதி விஜய் அவர்கள். இவர் நடித்த 50வது திரைப்படம் சுறா. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் பெரிய வரவேற்பையும் தரவில்லை, பெரிய வசூலையும் வாரி குவிக்கவில்லை. இந்த திரைப்படம் படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. அடுத்ததாக நாம பார்க்க போகும் நடிகர் அஜித்குமார் அவர்கள். அஜித்குமார் அவர்களின் 50வது திரைப்படம் மங்காத்தா. இந்த திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது. இன்று வரை தமிழ் சினிமாவில் 50வது திரைப்படம் இந்த அளவுக்கு மெகா பிளாக் பஸ்டர் கண்ட ஒரே நடிகர் அஜித்குமார் அவர்கள் மட்டுமே. அதற்கு பிறகு நாம் பார்க்க போகும் நடிகர் யார்னா நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள். அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் வினய் விதேய ராமா. இந்த திரைப்படம் ஒரு நேரடி தெலுங்கு திரைப்படம். அந்த படத்திலும் இவர் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியாகியது. ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரவில்லை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் சியான் விக்ரம் அவர்கள். சியான் விக்ரம் அவர்களின் 50வது திரைப்படம் சங்கர் இயக்கத்தில் உருவான ஐ மூவி. இந்த திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியாகியது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்தை பார்த்த ரசிகர்களுடைய கருத்து கலவையாகவே அமைந்ததால் இது நாட்கள் செல்ல செல்ல இந்த திரைப்படம் ஒரு சராசரியான ஹிட்டை மட்டுமே சந்தித்தது. பெரிய அளவில் ஹிட் என்றும் சொல்ல முடியாது, பெரிய அளவு தோல்வி என்றும் சொல்ல முடியாது. ஒரு சராசரியான படம் அப்படின்ற ஒரு கருத்தை தான் இந்த படத்துக்காக கிடைத்தது. அடுத்ததாக நாம பார்க்க போற நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். சமீபத்தில் வெளியான மகாராஜா திரைப்படம் தான் அவரது 50வது திரைப்படம். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று இந்த திரைப்படம் ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. மொத்தத்தில் தமிழ் சினிமாவுடைய முன்னணி நட்சத்திரங்கள் தங்களது 50வது திரைப்படத்தில் யார் வெற்றியை கண்டுள்ளார்கள், யார் தோல்வியை சந்தித்துள்ளார்கள் என்பதை இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்தோம். உங்களுக்கு இதில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யலாம். மறக்காமல் நம்ம Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.